என்ன செய்து கொண்டிருக்கு?
இதுல வந்து பிரண்டை நட்டது தானே, நல்ல குருத்து வந்துட்டு.
பிரண்டை எங்க? இது ஸ்ரீலங்கால என்ன ஒன்று அந்த என்ன
இந்த குருத்துல இன்னைக்கு நான் இது செய்ய போறேன்.
என்ன
குருத்து தானே இது சாப்பிடுறது.
பிரண்டை வேலிக்கரையோடைய நல்ல காயாச்சுன்னு இருக்கு.
வார வருஷம் என்ன செய்யணும், இந்த வேறு சைட் இருக்குல்ல, நட்டு போட்டு புடி விட்டுறணும் என்ன.
இது வந்து எங்களுக்குரிய காணி தானே, பிரச்சனை இல்லை.
ஏன்
அப்போ மரக்கறி எல்லாம் மேலே கொண்டு வந்தாச்சு. என்ன மாதிரி என்று பார்ப்போம். அதுக்கு முதல் என்ன என்ன செய்து கொண்டிருக்கு?
இஞ்சியில டீ போட போறேன். நாங்களை புடிங்கணும் உடனே.
பிளேண்டி, இஞ்சி பிளேண்டி போட போகிறோம்.
பிளேன்
இப்போ வந்து டீ, இந்த பிளேண்டியும் பானம் வந்து சாப்பிட்டு அப்போ கொஞ்சம் இருந்துட்டு இப்போ வந்து இதில் தெரியும் உங்களுக்கு கவுப்பிக்காக இருக்குது மேலே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் அன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய தோட்டத்தில் நான் நினைக்கிறேன் இது பெரும்பாலும் முருதி அறுவடையாக தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இனி வந்து குளிர் வரப்போது. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு குளிர் வரக்கு?
என்ன பார்த்தேன்னா
இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் தெரியல. எப்படியும் எண்ட் ஆஃப் நவம்பர்லாம் வரும்.
இல்ல இப்பயே இரவுல குளிர்ந்தாங்க இல்ல பாருங்க, தக்காளி எல்லாம் வாடி போயிட்டுது.
10 நாளையில வாராக்கு சான்ஸ் இல்லை, மேபி வரல, வராமலும் இல்லை. ஆனால் இந்த கெஸ்டிங் படி எப்படியும் நவம்பர் கடைசிலாம் வரும் நினைக்கிறேன்.
இல்ல இப்போ குளிருதோ இல்லையோ, இப்போ குளிருதோ இல்லையோ,
இப்போ வந்து லைட்டாக குளிருது. ஆனால் வந்து லாஸ்ட் இயர் வந்து டிசம்பர் 10 வரைக்கும் குளிர் வர இல்லை. ஆனால் அதுக்கு 2023ஆம் ஆண்டு வந்து அக்டோபர் கடைசியில எல்லாம் வந்துட்டுது. ஆனால் சொல்லலை எப்போ வருது என்ன மாதிரி காலநிலைன்னு சொல்லி. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாமே அறுவடை செய்ய போகிறோம்.
இன்றைக்கு தான் கடைசி அறுவடையா இருக்கும் உண்மையா.
இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் இயன்ற அளவுக்கு அறுவடை செய்தாலும் நிறைய இப்போ கோப்பி எல்லாம் காய்ச்சி பிஞ்செல்லாம் பிடிச்சிருக்குல்ல, அதை ஒன்றும் செய்யலை.
அது கடைசியா.
அப்போ மரத்தை விட தான் போகிறோம். மற்ற அவரே எல்லாம் இனி அந்த குளிருக்கு தான் காய்க்குது கூடு.
ஓகே,
அவரை அதோட வந்து அந்த அறுவடையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இன்றைக்கு வந்து நாம் வந்து எங்களுடைய தோட்டத்துக்கு வந்து எங்களுடைய இதில் தான் விட போகிறோம் தண்ணி. இதில் அந்த மழை நீர் அந்த டேங்க் தானே, அது தண்ணி குறைஞ்சிட்டா அதால் குறைய வருது.
மழை பெஞ்சபடியா தண்ணி இருக்கு.
இப்போ எல்லாத்துக்கும் விட இந்த விடிய மார்னிங்கே இண்டாக்கி எங்கட இதில் இருந்தால் விட போகிறோம் அவ்வளோ தண்ணி. இதில் அந்த இதுக்கெல்லாம் விட்ட நாங்கள் இல்லை அந்த இந்த இருந்தானே
இவர் பின்னுக்கு முன்னுக்கு தான் திரும்பி வேற அடுத்த வேற.
முருங்கை மரம் பூக்குது.
இங்க பாருங்க, இந்த முருங்கை காய்க்க போகுது, குளிருக்கு தான் காய்க்க போகுது. பூ வந்துட்டு இருந்து ரெண்டு குணாட்டியில பூ இருக்கு. ஒரு ஒரு காய் காய்ச்சா கூட ஓகே தான்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து விடிய எல்லாத்துக்கும் விட்டுட்டேன் தண்ணி. அப்போ இண்டாய் பிடுங்குவோம் நாங்கள். அதில் கத்தரிக்காய் எல்லாம் நிறைய கிடக்கு அந்த பக்கம்.
யா ஓட அங்க இருந்து புடுங்கிட்டு வருவோம், அந்த பக்கத்துல இருந்து.
இப்போ பிடுங்குறீரா?
யா இங்க பாருங்க,
இங்கே இந்த தக்காளியை பாரு, நான் அண்டாக்கி பிடுங்கன்னா இந்த திருப்பம் வந்து பழுத்துட்டுது.
யா புடுங்கணும். இங்க பாருங்க, குணாட்டியாவே அப்படியே இதாகி நான் நினைக்கிறேன் காத்துக்கு முறிஞ்சிட்டுது.
ஓ, இதை என்ன நடந்து?
இங்க போல காயோட அப்படியே முறிஞ்சிட்டு.
காய் பாரத்தில் முறைக்குது வரி.
அது இல்லை, இங்க இவிடத்த குளிர் இப்ப கூடப்படுதோ என்னன்னு தெரியா.
நான் புடுங்க போறேன்.
ஹலோ, எங்கே வலிக்கிட்டீர்? இந்த வேர்க் இல்லையே.
வாழைக்குட்டி இன்றைக்கு வேலை இருக்கு, இன்றைக்கு வேலை இல்ல. 2 நாள் ஜாலியா இருக்க போறேன்.
மற்றது வந்து என்னன்னு சொன்னிக்காது பெரிய பாவக்கான்.
பாவக்கா இது பழுக்க ஏற்கனவே பழம் புடுங்கிட்டேன் தானே.
யா, இதை வந்து நான் நேற்று முந்தின நாள் வந்து பழம் பிடுங்கினா நாங்கள் புரிச்சிக்க இருக்கு.
யா, நான் இது வந்து காய வச்சுட்டு வைக்க போறேன். வச்சு விட்டா எங்களுக்கு தேவையான நேரம் சம்பல் போடலாம்.
ஓகே, அப்போ பாவக்காய் இந்தியாவில் இது கவுப்பி பிடுங்க இல்லையா, கடைசி பிடுங்க போடுது.
கடைசி கவுபிக்கு இறங்கினா இப்ப கடி தாங்க முடியாது.
இதில் வண்டி இந்த ரெண்டு வண்டி காயம் பட்டாதே மத முத்தி உதவட்டும் உதவட்டும் பெருசா. இது வந்து அதில் ரெண்டு வண்டிக்காய் நாங்கள் விட்டா.
வார வருஷம் விட உண்மையா அந்த மொத்தமும் நல்ல பிஞ்சு மென.
பாப்போம். ஒரு வாளி வந்துட்டு தள்ளி. இதில் ஒரு வாளி அங்காலேன்னு ரெண்டு மூன்று காய்டா பெரிய காய். ஐயா, இந்த முறை வந்து பீர்க்கங்காய் வந்து நிறைய அறுவடை.
அதே மாதிரி புடலங்காயும் உங்களுக்கு பரவாயில்ல. எல்லாம்
புடலங்காய் லாஸ்ட் இயர் நட்டு நாங்கள் வேற இல்லை, என்ன வந்ததா?
லாஸ்ட் இயரும் புடுங்கினாங்களா? நானும் ஒரு விசையோட முடிஞ்சுது.
புடலங்காய் காய்ச்சதான் நான் பெருசாக காய்க்கல. ஆனால் இந்த முறை தான் நல்லா காயாச்சு.
அந்த பக்கத்துல இருக்கு கொண்டு பாப்போம்.
வேலி கங்காலு எங்கே உள்ளுக்கு போகணும். இதுக்கு காய் இருக்காது, இருக்குமான்னு சொல்லி. எத்தனை நாலஞ்சு காய் கிடக்குன்னு இதில்.
5 காய். வார வருஷம் இப்படி தானப்பா நடணும். வேலியில நட்டு விட்டா
வேலி பாருங்க, அப்படியே படந்து படியில் வந்து வச்சிருக்கு.
இது அங்கட ஏரியா தான் இடம், இது அங்கட ஹானி.
யா, இதை நான் வேலி அடைக்க கொஞ்சம் உள்ளுக்காண்டி அடைச்சிட்டேன். அந்த மரத்துக்கு கிளையும் ஒரு காய் கிடக்கு அங்கே பின்னுக்கு.
பிஞ்சு கிடக்குது.
ஒரு முத்த ஓகே, கரைக்களவானது
இது முத்தலோ இங்க வாங்க காட்டுறேன்.
இல்லை, கரைக்கு அளவானதுன்ற
இங்க ஓ ஓ இதை பாரு, பிஞ்சு பிஞ்சு.
நல்ல பிஞ்சு அவ்வளோ வருதுண்டு. அதே மரத்தொண்டு வருமே
யா, சரியான வெயிட்டு தான்.
செமையா ஹெவி போலடா. தூக்கொண்டு வருவீர, ஹெல்ப் வேணுமா?
ஹெல்ப் பண்ண மேடம். நாளைக்கு
அங்கால என் ரெண்டு மூணு காய்டா போடாக்கு. ஓகே, அது வாழைக்கு இருக்கட்டும்.
ஏ
வாழையான தூக்கி கொண்டு போகல மேலே.
முதல் இல்ல, போன வருஷம் பிடிக்கினாங்க.
மிகப்பெரிய அறுவடை அப்படி சொல்லுங்க.
மிக பெரிய என்ன தெரியா பாப்போம்.
இஞ்சி அறுவடை.
என்ன மம்படி எங்க
இதுதான் எங்களுடைய மண்.
உடன்
பரவாயில்ல போலடாக்கு இந்த முறை உமக்கு இஞ்சி. ஆ,
இஞ்சி டீ ஒன்று ஆத்தி குடிப்போமா இப்போ போய்.
இப்போ எனக்கு ஒரு இஞ்சி பிளேண்டி ஒன்று வச்சு தாரு.
நல்ல வாசமா இருக்குன்னு
இஞ்சி வாசம் தானே ப்ரோ.
என்ன மாதிரி இதுக்கு போட்டிருக்குது. அந்த அளவுக்கு பெருசா பிள்ளையில போல இப்போ தான் இதண்டுது.
ஆனால் இது உங்களோட ஸ்ரீலங்காவில் உங்களோட அம்மம்மா விட்ட நெடுகரை நிறைவா இல்லை.
நிறைய இருக்குங்க.
நாங்கள் லாஸ்ட் இயரும் போக்குள்ள அவ வந்து சாடிக்குள்ளே இப்படி நிறைய நட்டு நட்டு வச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நிறைய இல்லையே.
அம்மா நடுறதுல சில நேரம் நடுறவா?
ஆனால் உங்களோட அம்மம்மா விட்ட நெடுகாலம் இருக்கிறது.
நடுகலமே எல்லாமே எல்லா மரக்கறியும் இருக்கும்.
இது எங்களுடைய வீட்டு தோட்டம் மாதிரி அவன் வந்து நெடுகாலம் செய்கிறவன்
அம்மம்மா அம்மம்மா வீடியோ பாப்பா.
பார்க்குறவ.
ஏன்
இப்போ
பார்த்துட்டே உடனே கேப்பா, என்ன இன்றைக்கு இது செஞ்சனியா அது செஞ்சனியான்னு கேட்குமா.
பேத்தி என்ன செய்கிறான்ட்டு எல்லாம் வாட்ச் பண்ணி கொண்டா இருக்கிறார். ஆ
பாப்பா நடுகலமே பாப்பா. இன்றைக்கும் பார்த்துட்டே ஏதோ என்ன கேட்டவா, பீர்க்கங்காய்க்கு கேட்டவா.
எவ்வளோத்துக்கு விற்கிறீங்க?
எவ்வளவுக்கு கொடுத்த நீங்கள் சொல்லவே இல்லை.
ஓகே, இப்போ சொல்லிடுறேன். $25.
ம்
ரெண்டா அங்கத்த காசுக்கு வந்து $25.
ம்
ரெண்டாக்கா இப்போ எவ்வளோ டாலர்ஸ் போகுது? 300 ரூபா போகுது என்ன ஸ்ரீலங்காவுக்கு.
300 போகுதியா?
ரெண்டாக்கா $25க்கும் வந்து 7500 ரூபா வரும்.
ம்
ஆனால் அங்கத்த காசு கூடத்தான். ஆனால் இங்கேயும் பரவாயில்லையேன்னு. எங்களுக்கு என்ன தண்ணி மட்டும்தானே விட்டு நான் இல்லை, தண்ணி மட்டும்தான் விட்டேன்.
தண்ணி பில்லும் பெரும் தானே. டேக் கேர் பண்றீங்க. இவ்வளவு தான் இஞ்சி வந்திருந்தது.
டேக்கே பண்ணுற நாங்கள் தான். ஆனால் இது
என்ன ஒன்று கணட்டு இருக்கிறேன்னு அது கொஞ்சம் பழுக்கையில் பச்சையா இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்போ வந்து இஞ்சி பிளேண்டி
ஒரு போட்டு குடிப்பாங்க. அது
எங்கே கொண்டு வரும்? ஓகே, அப்போ இன்றைக்கு முதன் முறையாக வந்து இஞ்சி அறுவடை செய்திருக்கிறோம்.
போன வருஷம் நிறைய இஞ்சி என்ன
போன முறையும் இப்படி தான் விழுந்தேனே, இந்த அளவு தானே
இஞ்சி வந்து நல்லா முத்திட்டா அப்படி பூ வரும். இந்த இதுதான் இஞ்சின்ற பூ.
இஞ்சியும் பூக்குறதா?
ஓ அதுதான் வரும் இந்த பூ. இப்படிதான்
இதுதான் இஞ்சி பூ.
நல்லா இதே இவ்வளவு வாசமா இருக்கு.
இது வந்து நிறைய பேர் தெரியும், நான் தெரியாத ஆட்களுக்கு சொல்கிறேன். நான் கூடுதலாக வந்து எல்லாருக்குமே தெரியும்.
மேபி
என்ன செய்து கொண்டிருக்கு
இதுல வந்து பிரண்டை நட்டது தானே, நல்ல குருத்து வந்துட்டு.
பிரண்டை எங்க? இது ஸ்ரீலங்கால என்ன ஒன்று அந்த
இந்த குருத்துல இன்னைக்கு நான் இது செய்ய போறேன்.
என்ன
குருத்து தானே இது சாப்பிடுறது.
பிரண்டை குருத்தை வந்து சுண்டுறது.
சுன்றையில வதக்கி போட்டு குழம்பு வைக்கிறேன்.
ஆனால் இருக்கிறது காணுமோ?
ஓ இது உங்கள் ரெண்டு பேருக்கும் காணாது.
வளம் காணுமோ? சும்மா ஒரு சொட்டு வைக்க போகுது.
நல்லா வெங்காயம் போட்டு
இதுக்குள்ள தனியாகவும் வைக்கிறது காணும்.
இது தனியை தம்பி சம்பல் போடுவோம். இதுல சம்பல் போடுறேன்.
பிரண்டம் தண்டில் சம்பல் போடுறது.
இது இப்ப குளிர் வரப்போதானே, இது வெறுத வரையிலையோ தெரியா. இதை வெட்டி இந்த முறை பதி வைக்க போறேன்.
ஆனால் லாஸ்ட் இயர் நாங்கள் உள்ளுக்கு தான் எடுத்து வச்சுனாங்க.
வெட்டி பயமா இருக்குது. இந்த மண்ணுல வச்சது அடுத்த வருஷம் பெருதோ தெரியும்.
மற்றது இந்த வாழைக்குட்டியும் வந்து பிரட்டி நடணும்.
பிரட்டும் நிறைய வேலை.
இதில் நட்டது இது வந்துட்டு போகிற இடக்குன்னு மேலால வெட்டி விட்டா விட முடியாது.
ஆனா அப்படி ஆகுது என்னன்னு தெரியா.
அதை கத்தியாலாம் வெட்டணும், விடு இழுக்காது.
இங்க தக்காளி
தக்காளி கண்டு இதை வந்து கத்தியால் வெட்டி விட்டா உயிர் இருந்த இந்த இதில் இந்த மேலே வருவார். அந்த
உயிர் இருக்கு அதுக்கு. ஓகே
இதில் தேசி நிற்கிது, ஆனால் காய்க்கலன்னு.
ஓகே அங்கிறேன்.
யா நாங்கள் இந்த கவுப்பிக்காய் இவ்வளோ மண்டை பிடுங்கிருக்கு. மேலே போய் பார்ப்போம் என்ன எல்லாத்தையும் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ பிடுங்கிருக்குன்ட்டு. இன்றைக்கு அதை சமைக்க போகிறீங்க. சமையல் வீடியோ இருக்கு.
கிடக்குறது.
ஓகே, பீர்க்கங்காய் இவ்வளோ இருக்குது. அப்போ நாங்கள் மார்க்கெட்டும் போகணும். நீரும் ஏதாவது சாமான் வேண்டணும் கடையில் போய். ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு பார்ப்போம். நட.
இஞ்சி எடுத்து அதில் வச்சு விட்றீங்களே.
இப்போ பாரு, நாங்கள் இதில் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி ஆகுதுன்னு தெரிஞ்சு அரிச்சா தெரியாமல் அரிச்சடிய இந்த பாருங்க அவர்கள் இப்போ மேலே போய் இருந்துட்டு தெரிஞ்சதோ இல்லையா நாங்கள் வலிக்கிற போகிறோம்.
மேல ஒரு இருந்துட்டு இனி வேற தான் இறங்குவா. ஓகே,
ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு ஓகே நான் கொண்டு வரோம்.
அந்த புடலங்காயம் எடுத்தாங்க. எல்லாத்தையுமே என்ன விட்றீங்க? அங்க இது கிடக்குது. கவு கத்த
அப்போ மேலே போயிட்டு பார்ப்போம். ஓகே, அப்போ நாங்கள் மேலே போயிட்டு பார்ப்போம்.
அடிய.
கதவை திறப்பிடா மேலே.
யா
ஓகே, அப்போ நான் மற்ற மரக்கறிகள் எடுத்துட்டு வரேன்.
யா
ஓகே, அப்போ நான் மற்ற மரக்கறிகள் எடுத்துட்டு வரேன். இஞ்சியில் ஒரு இஞ்சி பிளேண்டி போடுவோம். போடுறீங்க, எடுத்துட்டு வரேன்.
யா
இவ்வளோ இருக்கா? அங்கே கீழே இது கிடக்குது. என்ன கீழே வந்து இது பீர்க்கங்காய் கிடக்கு.
சட்டி
இன்றைக்கு வந்து நிறைய தான் அறுவடை.
கடைசி அறுவடை மேபி கூட இருக்குது.
ஏ இனி வந்து பிடுங்கினாலும் அந்த அளவுக்கு வராது.
அதை பார்த்து நீங்க தானே.
ஓகே, நான் அந்த மற்ற பீர்க்கங்காய் எடுத்துட்டு வா.
ஓகே, நான் டீ வைக்கிறேன்.
ஓகே, நீ டீயை வை. இஞ்சி பிளாண்டியை போட்டுட்டு நாங்கள் வந்து என்னென்ன எவ்வளோன்னு சொல்லி நடத்து பார்ப்போம். என்ன பீர்க்கங்காய் தான் நடத்து பார்க்கணும், மற்றதுகள் தெரியும் தானே ஓரளவு. ஓகே, அப்போ இஞ்சி எடு, நான் போய் தராசு எடுத்துட்டு வரேன். ஓகே, என்ன பிளாண்டி ரெடியா?
ம் மரக்கறி என்ன? யா
இது என்ன பான் சுட வைக்கிறீங்க?
யா வீட் பிரெட். இது
இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ தோட்டத்தில் இப்போ வந்து 3 மணி ஆகுது.
10 மணிக்கு சாப்பிடுனாங்களே. ஒரு சின்ன பசி ஒன்று வருது.
இது வந்து டீ டைமா?
யா டீக்கு ஒரு பிரெட்டும் ஹனியும் போட்டு ஒரு பிளேன் டீ
ம், அண்டை கப்பல் கார்டனில் வேணும் அந்த இதை தேன்.
தேன். யா
ஓகே, அப்போ மரக்கறியை இதில் எடுத்து வச்சுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நடத்தி பார்ப்போம்.
ம் இதில் தே தண்ணி குடிக்கிறோம்.
ஐயா, கன நாளை பிறகு இங்கே வீட்டை நிற்கிறியா? ஓகே,
யா நிறைய நாளைக்கு பிறகு நிற்கிறேன். சனி ஞாயிறு
இந்த டைம் மற்றபடி நான் வேலை விட்டு வந்துடுவேன். நான் 8 மணிக்கு, நேரம் 8 மணிக்கு வந்துடுவேன்.
இரவு தானே அது.
ஆனால் நான் வேலைக்கு போகிறது 3:30க்கு, நீர் வேலை போகிறது.
ம் 11 மணிக்கு
ஆனால் இந்த மதிய டைம் வந்து இன்றைக்கு நிற்கிறோம்.
நிற்கிறது இல்லை.
அதால் வந்து இன்றைக்கு அறுவடை. அன்றைக்கு நான் 2 வீடியோ நான் தானே ஃபுல்லாக மரக்கறி பிடுங்கி போட்டிருந்தேன்.
யா நான் இல்லை. நீங்க கிழமை நாடுல வரைக்கும் லீவு வந்துட்டு.
எனக்கு வந்து சாட்டர்டே சண்டே வந்து சில நாள் வேலை இருக்கும். அப்போ கிழமை நாளையில் ஓகே வர வழிய அந்த நாள் நான் வீட்டை நிற்க. இப்போ மரக்கறி என்ன இப்போ நாங்கள் இப்போ அன்றைக்கு அறுவடை செய்து நாங்கள் இல்லை பீர்க்கங்க, அதே அளவு தான் இன்றைக்கும் இருக்கும் போல இடக்கு.
ம்
அது 16 வாழைக்கு 1 கிலோ கழிச்சு 16 வந்து 17 இருந்தது.
அன்னைக்கு எத்தனை கிலோ? 16. ம்
வாழைக்கு 1 கிலோ கழிச்சுனாங்க, இப்போ 16.
இது வந்து பான் வேண்டிட்டு தேன் மிரண்டிட்டு இது வந்து இட டைமுக்கு. இனி வந்து நைட்டுக்கு தான். நைட்டுக்கு என்ன வைக்க போகிறது எல்லாமே தெரியா தெரியாது,
தெரியல, பாப்போம். உண்மையா தெரியாது நைட்டுக்கு என்ன சமைக்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இனி பிரெட் எல்லாம் சாப்பிட்டு இதே பீர்க்கங்காய் வந்து எத்தனை கிலோ இருக்குன்னு நிறுத்திட்டு நாம் வந்து கடைக்கு போக போகிறோம்.
Okay bye.
கடை போயிட்டு வந்துட்டு பின்னேரம் வந்து புல் வெட்டணும். புல்லுகள் எல்லாம் வெட்டி சீனி அந்த மரங்கள் எல்லாம் பிடுங்கி எறியும்.
Okay bye.
Okay, இப்போ வந்து டீ இந்த பிளேண்டியும் பானம் வந்து சாப்பிட்டு அப்போ கொஞ்சம் இருந்துட்டு இப்போ வந்து இதில் தெரியும் உங்களுக்கு கௌப்பிக்காய் கீழே இருக்குது, மேலே பைத்தங்காய், அதோட இஞ்சால வந்து இதுக்கு இதையும் இருக்குது என்ன பாவக்காயும்.
எல்லாமே புடிங்கி போட்டுட்டோம்.
இதில் பிரண்டந்தட்டை என்ன செய்ய போறீங்க? வதக்க போடுது. இது அவரைக்காய் என்ன செய்ய போகுது?
ட்ரை பண்ணி பாரு. அவரைக்காய், சுண்டல், பிறந்த வத்தக்காய், மரக்கறி என்றாலே உண்மையாவே முடியலையே.
உமாக்கு மரக்கறி தான் பிடிக்குமெண்டு இப்போ.
பிடிக்கும், பட் ஆனா சமைக்கிற விருப்பம் இல்லை.
ஆனால் இப்போ நீர் என்னத்தை தான் இருந்தாலும் இன்னும் ஒரு மாதத்துக்கு காய்ச்சதில்லை. அதுக்கு பிறகு கடையில் தானே வேண்டும். ஆனால் ஆர்கானிக் மரக்கறி உங்களை கொடுத்து வைக்கணும். இப்போ இப்போ
தக்காளி பழத்தை அந்த குட்டி டிஷ்லேயே ஒரு இதா போடுங்க. பிறகு நான் இதுல போட்டு அதுல போட்டேன்.
எந்த அப்போ இது பார்த்தாச்சு. இனி வந்து என்னென்னா இது நடக்க போகிறோம். எத்தனை கிலோ ரெண்டு அப்போ நான் மார்க்கெட்டுக்கு போக போகிறேன். ஏற்கனவே அது வாளி நடத்துனாங்க. வாளி வந்து 1 கிலோ.
எவ்வளோ?
8,200.
ஓகே,
8,200. இதை எப்படி கொட்டட்டு?
அதோட சேர்த்துட்டாங்க தெரியாது.
8,200.
200.
8,200. இது வந்து குறையத்தான் விரும்புகிறேன்.
அன்றைக்கு கொஞ்சம் கூடுதான் 16 கிலோ.
இந்த அண்டைய கொடு.
ஆனா இந்த முறை பரவாயில்லை.
ஏ 8,200. இது வந்து 5,900. 5,900 800 என்றாலும் 8,200. 8,200. இது 5,800. ரெண்டா ஆறு ரெண்டு வையுமே. 6 கிலோ. அதில் 200 இதில் போட்டால் 6. 6 மட்டும் 14.
ஒரு கிலோ கழிச்சா
15 கிலோ.
14 13
யா, 13. போன முறை வந்து 16 கிலோ. ஓகே, அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. மறக்காம வீடியோ பண்ண கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். இப்போ இன்றைக்கு வந்து பீர்க்கங்க. அப்போ நான் வந்து மார்க்கெட் போக போகிறேன். அப்போ வீடியோ எப்படி இருக்கு, என்ன மாதிரின்னு சொல்லுங்கள். இதில் குரங்கு வால் பைத்த, இதில் ஹோப்பி, இதில் நெத்து கொண்டே காய வைக்கணும். ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.